வணக்கம், நான் subaveerapandian. பிரிட்டிஷார் இந்தியாவை ஆண்டபோது இங்கே ஆளுநராக இருந்த அதிகாரிகளில் சிலர் மிக நேர்மையானவர்களாக இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் சர் தாமஸ் மன்றோ. அவருடைய சிலைதான் இப்போதும் சென்னையில் இருக்கிறது. குதிரை வீரன் சிலை என்று நாம் அதை சொல்லுகிறோம். அவர் 1817 1822 பிரிட்டிஷ் அரசுக்கு எழுதிய இரண்டு கடிதங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவர் எழுதிய முதல் கடிதம், இந்த துணை இராணுவ படையை நாம் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். அவை சிற்றரசுகளுக்கு உதவுவதற்கான படை மட்டுமே இல்லை. மக்கள் நியாயமான போராட்டங்களில் ஈடுபடும் போது நாம் இந்த துணை இராணுவ படையை வைத்து மக்களை ஒடுக்குவது நியாயமில்லை என்று எழுதினார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய விடுதலை உணர்ச்சியை முற்றிலுமாக அழித்துவிட முடியும் என்று நான் நினைக்கவில்லை என்றும் வெளிப்படையாக எழுதியிருக்கிறார். அவர்தான் 1822 ஆண்டு நாம் இந்தியாவை ஆள்கிறோம், ஆனால் இந்திய மக்களை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறோமா என்று தெரியவில்லை. எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அவர்களினுடைய படிப்பு, கல்வி தரம் எல்லாவற்றையும் நாம் குறிப்பெடுக்க வேண்டும் என்றும் எழுதினார். அவருடைய கடிதத்தின் அடிப்படையிலே தான் 50 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க தொடங்கப்பட்டது.